வணக்கம் எனதருமை மாணவ செல்வங்களே, நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? சந்தோஷமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த வயசில் உங்களுக்கு வேறு எந்த விதமான கவலையும் இருக்கக்கூடாது, படிப்பை தவிர. சந்தோஷமாக வாழ்நாள்லேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய பருவம் இந்த மாணவ பருவம்மா. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதை ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடாக கஷ்டத்துக்கு உள்ளாக்காதீங்க. அப்படி ஈஸியாக இருங்க. அம்மா அப்பா பேச்சை கேளுங்க. ஆசிரியர்கள் நாங்கள் கூறுவதை கவனமாக கேளுங்கள். வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு போங்க. எந்த சிக்கல்லையும் போய் சிக்கிறாதீங்க, சரியா? மனசை கட்டுப்படுத்தி இந்த மாணவ பருவத்தை, கிடைக்கவே கிடைக்காத பருவம் இந்த மாணவ பருவம். நீங்கள் யாரை வேணால் கேளுங்களேன், வயசானவங்களை கூட கேளுங்களேன், உங்கள் வாழ்நாளில் உங்களுக்கு பிடித்த காலகட்டம் எது அப்படின்னு சொன்னால் பள்ளி பருவம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பள்ளி பருவத்தில் நீங்கள் இருக்கீங்க, முடிக்க போகிறீங்க. இப்போ +2 இல்லையா, முடிக்கவும் போகிறீங்க. அதை வெற்றிகரமாக சந்தோஷமாக முடித்து வெளியில் போகணும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போக தயாராகணும், சரியா? என்ன மேம் வந்த உடனேயே இன்னைக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு நினைக்காதீங்கம்மா. ஏன்னா குருன்னா அப்படி தான், உங்களுக்கு வழியை காட்டணும், வாழ வழி காட்டணும். அவங்க தான் உண்மையான குரு. அதைத்தான் நான் முயற்சி செஞ்சேன், அவ்வளவுதான், சரியா? நான் முழுசாக அதுக்குள்ளே போகலை, பாடத்துக்குள்ளே வந்துடலாம். நம்ம இன்னைக்கு பாடப்பகுதியில் இயல் 5 நம்ம பார்க்க போகிறது கவிதை பேழை. அதில் தெய்வமணி மாலை அப்படிங்கிற பகுதியிலிருந்து ராமலிங்க அடிகளார் அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான சிறந்த பாட்டு, அதைத்தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு நடத்த போகிறேன். பாட்டு அடுத்த காணொளியில தான். எப்பவும் போல் இன்றைக்கி நுழையும் முன் நூல்வெளியில் உங்களுக்கு வள்ளலாரை பற்றிய அதிக செய்திகளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். புத்தகத்தில் கொடுத்திருக்கிற அந்த கருத்துக்களை தவிர உங்களுக்கு நிறைய விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு மகா ஞானி வள்ளலார். இந்த பாடப்பகுதியே உங்களுக்கு சென்னையை மையமாக வைத்து தான் எழுதப்பட்டிருக்குன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? அதனால தான் முதல் உரைநடை பகுதி நம்ம மதுராசப்பட்டினம் அப்படின்னு பார்த்தோம். அந்த வரிசையில் இப்போ வள்ளலார் எப்படி சென்னைக்கு சம்மந்தப்பட்டவர் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதெல்லாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி சம்மந்தப்படுறாரு, அப்படி அவர் என்ன பண்ணினார், இது எல்லாத்தையும் இன்னைக்கு காணொளியில் நம்ம அதை விரிவாக பார்க்க போகிறோம். அதை பார்ப்பதற்கு முன்பாக உட்காந்துட்டிங்களா நிமிர்ந்து? Very good. இப்போ தான் என் மாணவர்கள் நிமிர்ந்து உட்காருங்க, கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கைகளை கூப்பிக்கொள்ளுங்கள். ஆரம்பிக்கலாமா? உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். சரி, இப்போ பாடத்துக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நுழையும் முன் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் புத்தகத்தில் கொடுக்கப்படாத சில செய்திகள் இருக்குமா வள்ளலார் பற்றியது. நான் முன்பே சொன்னேன் இல்லையா, எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஞானி வள்ளலார். அவருடைய கொள்கைகள் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய கருத்துக்களோடு ரொம்ப ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயங்கிறதுனால எனக்கு ரொம்ப ஈடுபாடு. அதனால் உங்களுக்கு இதை நல்லா கொஞ்சம் விரிவாகவே நான் சொல்ல ஆசைப்படுறேன். கொஞ்சம் கவனமாக கேளுங்க, சரியா? வள்ளலார் வந்து எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் பிறந்தார். சரியா? சென்னையை ஒட்டி உள்ள கடலூர் மாவட்டத்தில் பிறந்தார். எப்போ அப்படின்னு பார்த்தா 1823. அப்போ தான் அவர் வந்து பிறந்தார். அதிலிருந்து அவர் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா 1874, 50 வயசு வரைக்கும் 50 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்காருன்னு பார்க்குறோம். அவர் பிறந்த இடம், பிறந்தது இருக்கலாம், ஆனால் அவர் வளர்ந்தது பார்த்தா அவருடைய துரதிருஷ்டம், அவர் பிறந்த சில மாதங்கள்லேயே அவருடைய தகப்பனார், ஒரு வருடம்னு வச்சுக்கோங்களேன், 1824, அப்போ ஒரு வருஷம் இல்லையா, அவருக்கு ஒரு வயசு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து தவறிடுறார், இறந்து விடுகின்றார். அதனால் அவருடைய மூத்த சகோதரர் அவர் கூட தான் அவர் வாழ்கிறார். அவர் பேர் வந்து சபாபதி. மூத்த சகோதரர் பெயர் வந்து சபாபதி. அவருக்கு குடும்பத்தோடு சேர்ந்து அவங்க தான் வளர்க்குறாங்க. இவரை ராமலிங்கரை வந்து அவங்க தான் வளர்க்குறாங்க. சபாபதி அவங்க அண்ணனும் அண்ணியும். அண்ணிங்கிறவங்க அவருக்கு வந்து அம்மா மாதிரி. பாருங்களேன், அண்ணி வந்திருக்கும் போது அவருக்கு ஒரு வயசு அப்படின்னு சொன்னால் பாருங்கள் எவ்வளோ வயசு, அவர் கூட கிட்டத்தட்ட குழந்தை தானம்மா. அதனால் அவர் தான் அம்மா மாதிரி, அண்ணி தான் அவங்களுக்கு அம்மா மாதிரி. அவர் தான் வளர்க்குறார். எங்கே அங்கே தான் வருது விஷயம். எங்கே வளர்க்குறாருன்னா, இந்த சபாபதி அப்படிங்கிறவர் எங்கே வாழ்ந்தார் அப்படின்னு பார்த்தா கந்தக்கோட்டத்தில் வாழ்ந்தார். கந்தக்கோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஜார்ஜ் டவுன்னு அப்போ சொல்லுவாங்க.
சுதந்திரத்திற்கு முன்பாக ஜார்ஜ் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து பாரிஸ் கார்னர், அதே தான் இப்போ பாரிஸ் கார்னர்னு சொல்கிறோம் அந்த இடத்த. ஜார்ஜ் டவுனுங்கிற அந்த இடத்த வந்து இப்போ நம்ம பாரிஸ் கார்னர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல தான் ஒரு கோவில் இருக்குது, முருகன் கோவில் இருக்குது, கந்தசாமி கோயில்னு சொல்லுவாங்க. இப்போவும் இருக்குது சென்னையில் கந்தசாமி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கந்தக்கோட்டம் அப்படிங்கிறது தான் அதனுடைய முழுமையான பெயர். ஆனால் சொல்கிறது வந்து பல விதமாக கந்தசாமி கோயில்னு சொல்லுவாங்க, முத்துக்குமார சுவாமி கோயில்னு சொல்லுவாங்க. நீங்கள் 10thலலாம் கூட படிச்சிருப்பீங்க, முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. நான் அந்த முருக கடவுளை பற்றி தான். ஸோ அந்த கோவில் அருகே உள்ள ஒரு வீட்டில் தான் அவங்க அண்ணா சபாபதி குடியிருந்தார். அங்கே தான் வளர்ந்தார். யார்? ராமலிங்க அடிகளார். சரியா? ராமலிங்கர் அங்கே தான் வாழ்ந்தார், வளர்ந்தார். அதிலிருந்து அவர் வந்து தன்னுடைய அண்ணனையும் அண்ணியையும் தாய் தந்தையராக பாவித்து அங்கே தான் வளர்றார். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 வயசுலேயே அவருக்கு ஞானம் வந்து விட்டது. யாருக்கு? நம்ம அடிகளாருக்கு ஞானம் பிறந்து விட்டது. ரொம்ப ஆன்மீக சிந்தனை 5 வயசுலேயே வந்துருச்சுமா அவருக்கு. சரியா? அவரை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் அவங்க அண்ணா விட்டுட்டு வருவார். இவர் என்ன பண்ணுவாராம், அங்கேருந்து அப்படியே எஸ்கேப் ஆகி ஸ்கூல்ல இருந்து இந்த கந்தக்கோட்டம் கோவிலில் போய் உட்காந்துப்பாராம். அங்கே சொல்லக்கூடிய மந்திரங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு அங்கே போய் உட்காந்துருப்பாராம். ஸ்கூலுக்கு போகவே மாட்டாராம், பள்ளிக்கு போகவே மாட்டாராம் 5 வயசுலேயே. அவங்க அண்ணா வந்து ரொம்ப கோவப்பட்டு அவர் என்ன செய்வாராம், சொல்லி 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 பார்த்தாரு, பள்ளிக்கு தான் போகணும், படிக்கணும், நீங்கள் இந்த மாதிரி செய்கிறது தப்பு அப்படின்னு எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தாரு. ஆனால் அவர் அதை கேட்கவே இல்லை. ஓடி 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 போய் அந்த கோவிலில் போய் உட்காந்துப்பாராம். அதனால் ஒரு நாள் ரொம்ப கோவப்பட்டு அவர் என்ன செஞ்சாராம், அவர் வீட்டில் ஒரு அறையில் அவரை வச்சு பூட்டி வச்சிட்டார் ராமலிங்கரை. 5 வயசு இருக்கும்போதே வச்சு பூட்டி வச்சுட்டு அவங்க மனைவிக்கிட்டேயும் சொல்லிட்டாராம், நீ சாப்பாடு எதுவும் கொடுக்கக்கூடாது நான் சொல்கிற வரைக்கும் அப்படின்னு ஒரு பனிஷ்மெண்ட். ஸ்கூலை வந்து விட்டுட்டு விட்டுட்டு ஓடி வர்றதுனால ஒரு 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 சின்ன பனிஷ்மெண்ட் கொடுத்து ஒரு தண்டனையை கொடுத்து அவர் அடைச்சி வச்சிட்டார். சாயங்காலம் அந்த அம்மா உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. கணவர் சொல்வதையும் மீற முடியல, இந்த குழந்தைய பசியோடையும் விட முடியல. அந்த அம்மா உட்காந்து அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. அப்புறம் பார்த்தாங்க, அவன் மனசு பொறுக்கலை அவங்களுக்கு, குழந்தைய எப்படி பட்டினி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் சாப்பாடெல்லாம் வச்சுட்டு அந்த ஜன்னலை திறந்து என்ன பண்ணுறான் குழந்தை அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சாப்பாடை கொடுக்கலான்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய அற்புத காட்சி அங்கே வந்து காத்திருந்தது. அவர் என்ன பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு, இதெல்லாம் வந்து வாழும் உண்மைகள்.
ஒருத்தர் வாழ்ந்து, இப்போ யார் யாரையோ பற்றி நம்ம இப்போ தெய்வங்கள்லாம் பற்றி நம்ம கேட்குறோம், புராணங்களில் கேட்குறோம், இதிகாசங்களில் கேட்குறோம், அதெல்லாம் வந்து உண்மையா பொய்யா ஃபிக்ஷனா அப்படின்லாம் பல கேள்விகள் எழலாம். ஆனால் ராமலிங்க அடிகளாரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு ஃபிக்ஷனாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவர் வாழ்ந்த ஒரு மனிதர், சராசரியாக ஒரு மனிதனாக பிறந்து வாழ்ந்து மடிந்தவர். மடிந்தவர்னு சொல்லக்கூடாது, அது பின்னாடி சொல்கிறேன் நான் அது என்னன்னு. அப்படி வாழ்ந்த ஒரு உதாரணம் அவர். அதனால இதை நம்ம பொய் இல்லைன்னா ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்க முடியாது. அதனாலேயே எனக்கு இது ராமலிங்கர்கிட்ட ஒரு ஒரு பெரிய ஈடுபாடு எனக்கு உண்டு. புரியுதா? ஏன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் ப்ரூஃபு எவிடன்ஸ் கேட்பீங்க இல்லையா இந்த ஜென்ரேஷன், அதனால சொல்கிறேன் இதை. இவர் வாழ்ந்த மனிதர். அப்போ இவங்க கதவை திறந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஒரு கண்ணாடி, ஒரு சின்ன கண்ணாடி, நிலைக்கண்ணாடி, அதை வச்சுட்டு அது முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கிட்டு தியானத்தில் உட்காந்துருந்துருக்கார் 5 வயசில். நீங்கள் என்னை வெளியில் அனுப்பலன்னா என்ன? ஒளியை வைத்து ஞானத்தை பெற்றவர் ஒளியார். புரியுதா? அந்த ஒளியை வந்து மனக்கண் முன்னாடி கொண்டு வந்து அந்த ஒளியோடு ஐக்கியமானவர் ராமலிங்க அடிகளார். அதனால்தான் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்கிறாங்க அவரை. அந்த ஜோதியில லயித்து அதன் மூலமாக இறைவனை அடைந்தவர் ராமலிங்க அடிகளார். அது 5 வயசுலேயே அவர் ஒரு கண்ணாடி முன்னாடி ஒரு விளக்கை ஏற்றி வச்சு அந்த ஒளிக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்து அதை மனதில் நிலைநிறுத்தி தியானத்தில் அமர்ந்திருந்திருக்கார். இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. இது வந்து இவர் வந்து ஒரு சராசரி குழந்தை இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி, அதனால் அவரை நீங்கள் ரொம்ப கண்டிக்காதீங்க, அவர் விருப்பப்படி செய்ய விடுங்க என்று தன்னுடைய கணவரிடம் சொல்கின்றார் அந்த அம்மணி. அப்படி வந்து ஒரு வரலாறு உண்டு. யாருக்கு பின்னாடி? வள்ளலாருக்கு பின்னாடி. சரியா? அதனால அவருக்கு அருட்பெரும் ஜோதி வள்ளலார் என்பது அவருடைய அதுக்கப்புறம் அவருக்கு வந்த ஒரு பெயர். வள்ளலார் அப்படின்னு சொன்னாதான் தெரியும். அந்த அளவுக்கு அவர் ஒரு ஆன்மீக சிந்தனை உடைய ஒரு ஞானி. இது அவரை பற்றிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்கள்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குமா அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இதே மாதிரி அவர் தியானத்தில் இருந்து ஜோதியை வந்து மனசுக்குள் நிறுத்தி தியானங்கள் இருந்து மகா ஞானியாகி சித்தராகி அவர் ஒரு சித்தர். ராமலிங்க அடிகளாரும் வந்து ஒரு சித்தர். 12 சித்தர்களில் ராமலிங்க அடிகளார் ஒரு சித்தர். புரியுதா? அந்த அந்த சித்தர் நிலையை அடைந்து, சித்து நிலையை அடைந்து அப்புறம் அவர் வந்து சில கொள்கைகளை அவர் கடைபிடித்தார். இப்போ புத்தர் எப்படி வந்து அன்பு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை அப்படின்னு அவருக்கு ஞானம் பிறந்தது, அதே மாதிரி தான் ராமலிங்க அடிகளார் சில அவருடைய ஞானத்தால் சில விஷயங்களை கொள்கையாக வைத்திருந்தார். அதில் முக்கியமானது வந்து மத சார்பற்ற ஒரு விஷயம். எந்த சமயத்தையுமே அவர் வந்து சார்ந்தவர் கிடையாது.
அவர் இந்து குடும்பத்தில் பிறந்தவர் தான். ஆனால் இது வந்து எல்லா மதங்களும் ஒன்று அப்படின்னு சொல்லி, எல்லா மதங்களுமே ஒன்று தான், எல்லா மதங்களும் ஒரே கொள்கையை தான் வலியுறுத்துகின்றது, ஒரே விஷயத்தை தான் எல்லா மதங்களும் நமக்கு போதிக்கின்றன அப்படின்னு சொல்லி அந்த கொள்கையின்படி நடந்தவர் ராமலிங்க அடிகளார். புரியுதா? அதில் அவர் கடைசி அவர் வந்து ஒரு இளமை காலத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா வடலூர், அதே கடலூர் பக்கத்தில் வடலூர் என்ற இடத்துல தான் அவர் ஒரு ஆசிரமத்தை அமைத்து அதில் தன்னுடைய கொள்கைகளை பரப்பி வந்தார்மா. அதில் அவர் சுத்த சமரச சன்மார்க்க சங்கம் என்று ஒன்றை நிறுவினார். எங்க? வடலூரில் நிறுவி ஒரு அமைப்பை நிறுவி அதன் மூலமாக தன்னுடைய கொள்கைகளை பரப்பி வந்து கொண்டிருந்தார். சரியா? சாதிய பாகுபாடுகள்லாம் வந்து அவர் கடுமையாக சாடியவர். இப்போ நம்மளும் சொல்கிறோம் ஜாதி வந்து இருக்கக்கூடாது, தப்பு அப்படின்லாம் நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் நம்ம சொல்கிற மாதிரி இல்லை ராமலிங்கர் சொன்னது. நம்ம வந்து ஒரு மதத்தினரை வெறுக்கிறோம், இல்லை ஏதாவது ஒன்று சொல்கிறோன்னா அதுக்கு வந்து அடிப்படையே இல்லை. நம்ம சொல்கிறதுக்கும் நம்ம வெறுப்பு காட்டுறதுக்கும் நம்ம பேசுகிறதுக்கும் அடிப்படையே இல்லை. ஆனால் ராமலிங்கர் அப்படி கிடையாதுமா. அவர் பைபிளையும் படிச்சிருக்காரு, குரானையும் படிச்சிருக்காரு. இந்து மதத்தில் உள்ள அனைத்து இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாத்தையும் கற்று தேர்ந்தவர். எல்லாத்தையும் படித்து முடிச்சுக்கிட்டு ஒரு தீர்மானத்துக்கு வர்றாருமா. என்னன்னு, எல்லா மதமும் ஒரே விஷயத்தை தான் போதிக்குதுங்கிற ஒரு தீர்மானத்துக்குள்ள வர்றாரு. அதனால தான் அவர் வந்து சாதிய பாகுபாடுகளை வந்து கடுமையாக சாடினார். ஏன் உங்களுக்குள்ள நீங்க பிரிச்சுக்கிறீங்க மனிதர்களுக்குள்ள? மனிதனாக பிறந்தால் மனித நேயம் மட்டும்தான் உங்க மனசுல இருக்கணும், எந்த ஜாதியும் மதமும் தடையாக கூடாது என்று சாடியவர். சொல்றது புரியுதா? அது ஒரு முக்கியமான கொள்கையாக அவர் பின்பற்றினார். அதனால அவர் பல கஷ்டத்துக்கு உட்பட்டார். பழமைவாதிகள்லாம் அவரை வெறுத்தாங்க, அவதூறு பேசினாங்க, எல்லாம் நடந்தது தான். ஆனால் அவர் அதை எதை பற்றியும் கவலைப்படலை. ஏன்னா அவர் ஏனோதானோன்னு வாய்க்கு வந்ததை சொல்லலை, எல்லாத்தையும் படித்து கரைத்து குடித்து விட்டு ஒரு முடிவுக்கு வர்றார். புரியுதா உங்களுக்கு சொல்றது? ஆக ஒரு மனுஷனா பிறந்தா உனக்கு வேண்டியது ஜாதி இல்லை, மதம் இல்லை, மனித நேயம். அந்த அடிப்படையில தான் நீங்க கூட இது பண்ணியிருப்பீங்க. மனித நேயம்னு சொன்னா மனிதனை மட்டும் கிடையாதுமா, மற்ற பயிர் வகைகள் உயிர் வகைகள் எல்லாத்தையுமே அவர் வந்து நேசிச்சார். அதனாலதான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு பாடினார். மிக முக்கியமான ஒரு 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 வாசகம் இல்லையா இது வள்ளலாருடையது. பயிர் வாடி இருப்பதை கூட பார்த்து நான் வாடினேன் அப்படின்னு சொல்றாருன்னா அவர் எந்த அளவுக்கு உயிர்களை நேசித்திருக்கின்றார்ங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
சரியா? அப்புறம் அவர் தன்னுடைய கொள்கையை பரப்புவதற்காக சத்திய ஞான சபை அப்படின்னு ஒன்றை வந்து நிறுவினார். அதில் சத்திய தர்மசாலை அப்படின்னு வச்சிருந்தார். அடுத்தது அவருக்கு, ஏன்னா அவர் சொன்ன மட்டும் இல்லை, உயிர்களை நான் நேசிக்கிறேன்னு சொன்னது மட்டும் கிடையாது, அதன் மாதிரி வாழ்ந்தும் காட்டினார்மா. அந்த சத்திய தர்மசாலையை நிறுவி 3 வேளையும் அங்கே சாப்பாடு, அன்னதானம், பசியோடு வரக்கூடிய அனைவருக்கும் 3 வேளையும் லட்சக்கணக்கான மனிதர்களுக்கு சாப்பாடு போட்டிருக்காங்கம்மா. இன்னைக்கும் அவர் இல்லை, ஆனால் அவருடைய அந்த சத்திய தர்மசாலை என்ற அந்த இது வடலூரில் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் 3 வேளையும் அங்கே அன்னதானம் நடந்துக்கிட்டு தாம்மா இருக்கு. ஏன்னா மனிதர் உயிர்கள் எதுவுமே பசியோடு இருக்கக்கூடாது என்பது அவருடைய அடுத்த முக்கியமான ஒரு கொள்கை. சரியா? அப்புறம் அதுக்கடுத்த கொள்கை, கொள்கை இல்லாமல் வந்து எந்த ஒரு அது ஆன்மீகமாகட்டும் இல்லை அரசியலாகட்டும், கொள்கைகள் இல்லாமல் எதையுமே முன்னோக்கி நாம் போகவே முடியாதுமா, இல்லையா? அதுக்கு அடுத்த மூணாவது கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்ய நல்லொழுக்கம். இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக உங்கள் புக்கில் கொடுக்கல, அதனால தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா மாணவர்களாகிய உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், வருங்கால சந்ததியினர் நீங்கள், உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இப்படி ஒரு மகான் வாழ்ந்தாருங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக நான் இதை பயன்படுத்திக்கிறேன் இந்த வாய்ப்பை. ஜீவகாருண்ய நல்லொழுக்கம் அப்படின்னு ஒரு கொள்கை வச்சிருந்தார். அதில் என்னன்னா உயிர்களை கொல்லக்கூடாது, கொல்லாமையை வலியுறுத்தினார். எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது, நாம் நேசிக்கணுமே தவிர இயற்கையை எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது, கொன்று சாப்பிடக்கூடாது என்று ஜீவகாருண்ய நல்லொழுக்கத்தை வலியுறுத்தினார். புரியுதா? அப்புறம் நிறைய எல்லாம் எதன் மூலமாக வலியுறுத்தி இருப்பார்? பாடல்கள் மூலமாக தான் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த காலத்தில் இவரும் வந்து ஒரு 6000 பாடல்கள் எழுதியிருக்காரு. 6000 பாடல்கள் எழுதியிருக்காரு. அதனுடைய தொகுப்பை தான் நம்ம திருவருட்பா. இப்போ புரியுதா எதுன்னு? அதனுடைய தொகுப்பை தான் உங்களுக்கு திருவருட்பா என்று உங்களுக்கு ஒரு புத்தகமாக தொகுத்து திருவருட்பா என்று ஒரு புத்தகமாக அமைத்திருக்கின்றார்கள். அதனாலேயே அவருக்கு இன்னொரு பேர் உண்டு, என்ன? திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை, ராமலிங்க அடிகளார. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? இப்போ உங்களுக்கு நான் ஓரளவுக்கு ராமலிங்க அடிகளாரை பற்றிய எல்லா குறிப்புகளையும் நான் சொல்லிவிட்டேன். இனி உங்கள் புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கிறத இப்போ பார்க்கலாம். ஆன்மநேய ஒருமைப்பாட்டையும் சமய ஒருமைப்பாட்டையும் ஒளி வழிபாட்டையும் முன்வைத்த சீர்திருத்த சிந்தனை உருவான இடம் சென்னை.
இவ்வுண்மை நெறியை உருவாக்கி வளர்த்த வள்ளலார் சென்னையில் வாழ்ந்து வடலூர் சென்று ஆன்மீக மையத்தை ஏற்படுத்தினார். அவரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்தது கந்தக்கோட்டம். புரியுதா? கந்தக்கோட்டம்னு நான் எங்க இருக்குன்னு சொல்லிட்டேன். ஜார்ஜ் டவுன்னு அன்று அழைக்கப்பட்ட இன்னைக்கு பாரிஸ் கார்னர்ல இன்னைக்கும் அந்த கந்தக்கோட்டம் கந்தசாமி கோயில் இன்னைக்கும் இருக்கு, இப்பவும் இருக்கு. வள்ளலார் போய் உட்கார்ந்து தியானம் பண்ணி அவருடைய ஆன்மீக பயணத்தை தொடங்கிய இடம் கந்தக்கோட்டம். அந்த கந்தக்கோட்டம் பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா அங்கே ஆறுமுக கடவுளாகிய முருக கடவுள் வந்து அங்கே இருக்கிறாரு, கடவுளராக அங்கே வந்து இருக்கிறாரு. அதை விட அந்த கோவிலினுடைய கட்டடக்கலை இருக்கு இல்லையா, கட்டி இருக்கக்கூடிய அந்த கலை எப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து டிராவிடியன் ஆர்கிடெக்சர்னு சொல்லுவாங்க. டிராவிடியன் ஆர்கிடெக்சர் அந்த ஒரு பாணியில் அந்த கட்டடத்தை வந்து அந்த கோவிலை அமைத்திருக்கின்றார்கள். ரொம்ப ஒரு புராதன கோவில் தான் அது. சரியா? இது வந்து அந்த கோயிலை பற்றிய ஒரு செய்தி. சரியாம்மா? இதுதான் உங்களுடைய நுழையும் முன். அந்த கோவில் இன்னைக்கும் இருக்கு. நீங்கள் வேணால் அங்கே போய் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாம். அந்த கோவில் இன்னைக்கும் இருக்கு. அடுத்து நூல்வெளி. பாடப்பகுதியில் உள்ள பாடல் ராமலிங்க அடிகள் இயற்றிய திருவருட்பாவில் 5ஆம் திருமுறையில் இடம்பெற்ற தெய்வமணி மாலை என்னும் பாமாலையில் உள்ளது. இப்பாடல் சென்னை கந்தக்கோட்டத்து முருகபெருமானின் அருளை வேண்டும் தெய்வமணி மாலையின் 8ஆம் பாடல். சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவரும் பசிப்பினி போக்கியவருமான அடிகள் சிதம்பரத்தை அடுத்த மருதூரில் பிறந்தார். மருதூருங்கிறது கடலூர் தான். கடலூர்ல தான் மருதூருங்கிற அந்த ஊர் இருக்கு. சிறு வயதிலேயே கவி பாடும் ஆற்றல் பெற்றிருந்தார். இம்மண்ணில் ஆன்மநேய ஒருமைப்பாடு எங்கும் தழைக்கவும் உண்மை நெறி ஓங்கவும் உழைத்தவர் அடிகளார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய அவ்வள்ளலின் பாடல்கள் ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கும் தன்மை உடையவை. திருவருட்பா 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகியவை இவருடைய உரைநடை நூல்கள். சரியா? 6000 பாடல்கள் பாடியிருக்காரு. அந்த தொகுப்பை தான் திருவருட்பான்னு சொல்கிறோம். இந்த 2 நூலையும் கூட எழுதியிருக்கார். மனுமுறை கண்ட வாசகமும் ஜீவகாருண்ய நல்லொழுக்கம் அப்படின்னு ஒரு 2 நூல்களையும் அவர் எழுதியிருக்கிறாரு.
சரி, இப்போ இதுதான் இவ்வளவுதான் உங்கள் பாடப்பகுதியில் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் நான் நிறைய செய்திகளை நான் உங்களுக்கு முதல்லையே சொன்னேன், உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ முக்கியமான கேள்விகளை நம்ம மார்க் பண்ணிக்கலாமா? ராமலிங்க அடிகளார் தான் வள்ளலாருங்கிறது முதல்ல உங்களுக்கு தெரியணும். ஏன்னா கேள்வியே வள்ளலார்னு கேட்டுருவாங்க, அப்போ நீங்கள் வந்து குழம்பிடுவீங்க, இல்லையே நம்ம ராமலிங்க அடிகளார்ல படிச்சிருக்கோம்னு சொல்லி உங்களுக்கு அது வேற இது வேறேன்னு ஒரு எண்ணம் ஓடிரும். ஸோ முதல்ல உங்களுடைய குறிப்பேடில் வள்ளலாரை தான் நம்ம ராமலிங்க அடிகளாரை தான் வள்ளலார்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அவர் எழுதிய பாடல்களின் தொகுப்பு வந்து திருவருட்பா அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் ஐந்தாம் திருமுறையில் தெய்வமணி மாலை என்னும் பாமாலையில் உள்ள பகுதி தான் உங்களுக்கு பாடப்பகுதியாக வந்திருக்கு அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணுங்க. இதெல்லாம் முக்கியமான 1 மார்க் கொஸ்டின்ஸ். அப்புறம் எங்கே பிறந்தார்? சிதம்பரத்தை அடுத்த மருதூரில் பிறந்தார். கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்தார்ங்கிறதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிற வாசகத்தை சொன்னவர் வள்ளலார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஏன்னா 1 மார்க்கில் இதை ஒரு கொட்டேஷன், ஒரு மேற்கோள் மாதிரி கேட்டு இதை சொன்னவர் யார் அப்படின்னு கீழே 4 ஆப்ஷன் கொடுத்து கேட்பாங்க. இது வந்து 12த்துக்கு மட்டும் கிடையாதுமா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கும் இதை கேட்பாங்க. அதனால இதை மார்க் பண்ணிக்கோங்க, இது முக்கியமான ஒரு கோட்டு. அதுக்கப்புறம் அவர் எழுதிய 2 நூல்கள் என்ன, உரைநடை நூல்கள் என்ன அப்படின்னு சொன்னால் அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு இதில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் படிக்கும்போது ஜீவகாருண்ய நல்லொழுக்கம் அப்படின்னு படித்தோம். ஸோ வந்து இந்த 2 புத்தகம் இதை தான் உரைநடை நூல்களாக அவர் எழுதிய புத்தகங்கள். இதுவும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இதுவும் 1 மார்க்கில் கேட்பாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இதை 12த்துக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா வள்ளலார் என்பவர் மிக முக்கியமான ஒருவர். அதனால் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லேயும் நிச்சயமாக இது சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்படும். அதனால் இதில் உள்ள எல்லாமே உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்திகள் தான். எனவே நல்லா படித்து தெரிஞ்சு மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஓகேயா? சரியா? இனி அடுத்து நம்ம பாடலுக்குள்ள அடுத்த காணொளியில் உங்களுக்கு வள்ளலாருடைய ஒரு அற்புதமான பாடல் 2 பாட்டு கொடுத்துருக்காங்க. அந்த 2 பாட்டையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஆர்வத்தை தூண்டும் வகையில் நான் கண்டிப்பாக நடத்துவேன். அது அடுத்த காணொளியில். சரியாம்மா? அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.